ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தலைவர் SUPERSTAR RAJINIKANTH அவர்கள் வந்து LALSALAAM ஆடியோ லான்ச்சில் விஜய் அவர்கள் பற்றி சூப்பராக ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் அது என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
RoBo
என்ன பாக்குற? ஒரிஜினலாவே நான் வில்லன்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தலைவர் SUPERSTAR RAJINIKANTH அவர்கள் வந்து தற்போது LALSALAAM திரைப்படத்தோட இசை வெளியீட்டில் கலந்துருக்காங்க. அங்கே வச்சு SUPERSTAR அவர்கள் நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்ப்போடு இந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டில் கலந்துருந்தாங்க. ரசிகர்கள் கூட்டமும் சரி, கொண்டாட்டம் சரி, அந்தளவுக்கு இருந்துச்சுன்னு சொல்லலாம். SUPERSTAR அவர்கள் என்ட்ரி ஆகட்டும், அவங்க ஸ்பீச் ஆகட்டும், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. SUPERSTAR அவர்கள் பேசுகிறப்ப நிறைய விஷயங்கள் பகிர்ந்தாங்கன்னு சொல்லலாம். திரைப்படத்தை பற்றி பேசியிருந்தாங்க. அது போக இந்த காக்கா கழுகு பிரச்சனை பற்றி SUPERSTAR அவர்கள் சூப்பராக ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. அதில் தான் வந்து விஜய்க்கு போட்டினோ இல்லை விஜய் தனக்கு போட்டி அப்படின்னு நினைக்கிறது தனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா SUPERSTAR அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஆக்டர் விஜய் அவர்கள் அவர் கண் முன்னாடி வளர்ந்த பையன் அப்படிங்கிறனால இது மாதிரி போட்டியெல்லாம் வேண்டாம் அப்படின்னே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா இது மட்டும் இல்லாமல் SUPERSTAR அவர்கள் விஜய் அரசியலுக்கு வர்றது சம்மந்தமாகவும் பேசியிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் எல்லாருமே அரசியலுக்கு வர்றதா சாதாரணமாக சொல்லுவாங்க. ஆனால் SUPERSTAR அவர்கள் பேசுகிறப்ப தான் அவர் தற்போது ஒரு சமூக சேவகைக்கு வர்றதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதை அந்த அளவுக்கு SUPERSTAR அவர்கள் விஜய் அவர்களை புரிந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சில ரசிகர்கள் செய்கிற சேட்டையினால தான் SUPERSTAR அவர்கள் பேச மாற்றி அமைக்கப்படுதுன்னே சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி தான் காக்காக்களுக்கு பிரச்சனைங்கிறது SUPERSTAR அவர்கள் அந்த மேடையிலேயே சொல்லியிருந்தாங்க. இது நான் யாரையும் யாரையும் குறியீடாக சொல்கிறது இல்லை, இது ஒரு பொதுவான ஒரு கதை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் செஞ்சதுனால ரசிகர்களும் அவங்களுக்குள்ள ஒரு மோட்டிவ் உருவாக்குற மாதிரி ஆயிடுச்சு. இந்த நிகழ்ச்சியில் SUPERSTAR அவர்கள் பேசுகிறப்ப என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ரசிகர்கள் செய்கிறது தனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் இந்த மாதிரி ரசிகர்கள் ஒரு போட்டியோடு எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு மிகவும் வேண்டுகோளாக வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு SUPERSTAR அவர்கள் பேசுனது ரசிகர்களை உருக்கியிருக்குன்னே சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு SUPERSTAR அவர்கள் இது போக SUPERSTAR அவர்களுடைய இந்த ஆடியோ லான்ச் மிக அற்புதமாக நடந்து முடிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஆனால் JAILER திரைப்படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹைப் இருந்துச்சோ அந்த ஹைப்பை ரீச் பண்ணுற அளவுக்கு இந்த ஆடியோ லான்ச் அமைஞ்சிருக்கு. ஆடியோ லான்ச்சில் பேசுனவங்க ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விஷயங்களை ரொம்ப அற்புதமாக பேசியிருந்தாங்க. KS Ravikumar அவர்களாக இருக்கட்டும், சௌந்தர்யா RAJINIKANTH அவர்களாக இருக்கட்டும், தம்பிராமையா அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் பேசியிருக்காங்க. அது என்னங்கிறத அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
<laughs> ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.